ஒரு நடன்காங்க இதுக்குள்ளே தேவைப்படும் போடுங்க இந்த மாத கிணங்களெல்லாம் கணக்கு போட வேண்டாம் ஆறு குரு சனி குருண்டு போட்டிங்க இப்போ தூக்கி எட்ட வெச்சு எனக்கு ரெண்டு நாள் லாறுகளே ஒன்று எனக்கு இப்போ ரெண்டாவது நாலு

அஞ்சு எங்க வரும் கவனிங்க ஒரு ராஜகோபன் கட்டி வச்சு கட்டி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணி வச்சோம் ஒரு கோடி ரூபா பண்ணி எப்படி இருபத்தி ஏழு லட்சம் செலவு பண்ணி ராஜகோபன் கட்டி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண குழந்தை கோயில் அதுல ஒரு பிரச்சனையை நாளையாரு கட்டி வந்துட்டாங்க வர்ற ஆவது மாசம் ஆறாம் தேதி அடுத்த நாலு செவ்வாய்கிழமை புதன்கிழமைக்கு ராமேஸ்வரத்திலிருந்து பான நீக்கம் சாமி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கிறோம் புதன்கிழமைக்கு ஏழை மணி இருந்து ஏழைக்காலுக்குள்ள அந்த சிலையை குழந்தைங்க அப்ப அஞ்சு குழந்தைக்கு ஆசையா இருக்கு இப்ப குழந்தைகள் ஆசையா அஞ்சாம் அதிபதி முதல் குழந்த அஞ்சாம் குழந்தை அவரை உடல் வச்சுக்கப்பட்ட

இப்ப வருஷ கிழக்கு இந்த ஏரியாவில் இருந்து எனக்கு இருக்கு இல்லைங்க அப்ப எனக்கு ரெண்டு ராகு அப்ப ரெண்டாம் பிரதர் ராகு ராகு விசக்கூடியது இந்த வருஷம் நம்ம கெட்டவா சொல்லக்கூடாது சொன்னா பழிச்சுடும் பாகுஸ்தானத்துல போய் பாபு விஷ பாது பார்த்திருக்கு யாருக்கும் நம்ம சாபம் கொடுக்கூடாது அப்படின்னு அவங்க இப்படி ஜாதகத்தை போட்டு பார்த்தா நம்மளை பத்தி நம்ம எவ்வளவு ஆரம்பிச்சிருக்கலாம் சொல்றேன்

ஏற்றப்படுறது பார்த்தா சம்பதிச்சு கேட்கும் குழந்தையா இருக்கிறது வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன் ஒரு ஜெயிலா சொல்லிட்டீங்க யோசிக்காம கட்டலாமல்ல அதே பொண்ணு பார்த்துட்டு கிடைக்கிறேன் அப்பா இப்ப வந்து கரண்ட்ல அந்த பொண்ணு நான் குழந்தையில இருக்கும்போது இப்படி இருந்தது இப்போ எப்படி இருக்கு எனக்கு தெரியும் இல்ல அப்படின்னு நீங்க நினைக்கும் போது உங்க ஜாதகத்துல இப்படி எங்க இருக்கிறீங்க தெரிஞ்சுக்கலாம் வேண்டாம் இது சரியான பாயிண்ட் இது எப்படி எடுக்க போயிருக்கு தெரியல ஆனா குடிச்சுட்டீங்கன்னா

அவர் மெல்லமா நடந்து நிதானமா யோசிச்சுதான் ஒரு விஷயோட செய்வார் மற்ற கிரகங்கள்லாம் கொடுத்து பிடிக்கு சனி கோபால் கொடுத்தது மட்டும் நிறைய அப்போ நீங்க இப்படி வரதில்ல இப்ப கரண்ல எந்தெந்த கிரகம் இருந்தோம் அந்த கோயில் போயிட்டு வந்தா அந்த நேரம் பண்ணும் போது நம்ம அந்த பவர் கிடைக்கும் அறிவிலையமாக நம்ம வளர்ந்தான்னு சொல்லுவோம் அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன்

நம்ம உடம்ப பாதுகாப்பணும் அப்படிங்கிற எண்ணம் பிரபஞ்ச தோண்டி விடும் அப்போ உத்தர நட்சத்திரக்காக ஜோசி பார்க்கறது பஞ்சாங்கத்துக்கு பயத்துக்கு பண்றது அப்ப அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு கூட திரிகோண நட்சத்திரம் எடுங்க கார்த்திகை உத்தரம் உத்திரா இந்த மூன்று நட்சத்திரமே இருக்குதுல்ல அந்த மூணு நட்சத்திரத்தை எழுதி போடுங்க அப்புறம் அந்த நட்சத்திரம் முடியறது மத்தியம் கூட முடியும் இல்லையா அதனால உத்தரத்துக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம்

இன்னைக்கு புத்திரட்சத்திரமா அப்ப இன்னைக்கு கண்ணிராசியில இருக்கும் கரெக்டுங்களா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகமெல்லாம் கண்ணிராசி பார்க்கணும் அந்த கேள்வி கேட்கறத ஜோசி பார்க்க புரியுதா இன்னைக்கு சந்திரன் மன ஓட்டம் மனசு இருக்கிற கேள்வி ஜோசி கிட்ட கேட்கணும் வேகமா இருக்கும் அப்ப இன்னைக்கு இருக்குது இப்ப உங்க ஜாதகத்துல குரு வச்சிருக்கேன்